தாங்கள் யாரை சார்ந்து இருக்கிறார்களோ அந்த ஈரான் தற்போது பலமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஏன்னா ஈரான் இஸ்ரேல் வார்ல கடைசியாக தாக்கப்பட்ட சிஜில் என்கிற வகையான ஒரு ஆயுதத்தை, ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி தான் ஈரான் இஸ்ரேலை தாக்கினாங்க. அத்தோடு தான் போதுமுடா யுத்தத்தை நிறுத்திக்கிறோம்டான்னு பன்னிரண்டு நாள்ல இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஏன்னா சிஜிலுங்கிறது இருபத்தி நான்கு ஏவுகணைகளாக பிரிந்து வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒன்று. அதை தாண்டி இந்த ஏவுகணை பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஈரானால் தயாரிக்கப்பட்டது. நீங்க ஆயுதத்தை களைய வச்சீங்கன்னா எங்களுக்கு அவங்களை காப்பாற்ற தெரியுங்கிறதை ஈரான் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அமெரிக்கா உங்களுக்கு எதையெல்லாம் தர நினைக்கிறதோ அதை விட அதிகமாகவே நாங்களும் தர தயாராக இருக்கிறோம் என்கிற பேரங்களும் அதிலே பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா தொட்டு காட்டிவிட்டு போகக்கூடியதை அல் ஜசீராவினுடைய விரிவான கட்டுரையில் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நாம் தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்தை ஒட்டி சர்வதேச நிலப்பரப்பிலே நடந்து வரக்கூடிய பலவிதமான செய்திகளையும் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில இந்த பாலஸ்தீன யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்திற்கு வந்த சில முக்கியமான இயக்கங்களும் நாடுகளும் இருக்கின்றன. அந்த வகையில லெபனான்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுத குழுவாக செயல்படக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களமிறங்கி இஸ்ரேலோடு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக பாரிய யுத்தம் ஒன்றை மேற்கொண்டிருந்த நிலையில லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு சமாதான உடன்படிக்கை காரணமாக தற்போது அவர்களுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு அமைதியாக தாங்கள் கடந்து செல்கிறோம் என்கிற வகையில ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் நாங்கள் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக லெபனானுடைய அரசாங்கம் ஒரு முக்கியமான தீர்மானத்தை அவர்களுடைய அமைச்சரவையில் கேபினெட்ல எடுத்திருந்தாங்க. அது என்ன தீர்மானம் சொன்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களிடம் இருக்கிற அனைத்து ஆயுதங்களும் அரச படைகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஹிஸ்புல்லாக்கள் இனிமேல் சண்டையில் ஈடுபடக்கூடாது, நாட்டுக்குள் ஒரே ஒரு படைப்பிரிவு மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம். முதல்ல நம்ம இந்த லெபனானுடைய விவகாரத்தை ஒரு சாராம்சமாக லெபனான் எப்படி இயங்குகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, லெபனானை பொறுத்தவரையில ஒரு அரசாங்கம் தான் இருக்கிறது, ஆனால் யதார்த்தமாக இரண்டு அரசாங்கங்கள் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா ஜனாதிபதி ஒருவர், பிரதமர் ஒருவர், ஒரு பாராளுமன்றம் தான், ஒரு தேர்தல் தான், எல்லாம் ஒன்றுதான். ஆனால் நாட்டுக்குள் அதிகாரம் இரண்டு பீடங்களில் இருக்கிறது. ஒன்று ஏற்கனவே நம்ம சொன்ன பாராளுமன்றம், பிரதமர், ஜனாதிபதி இந்த கட்டமைப்புக்குள் இருக்கிறது. இரண்டாவது நாயிம் காசிம் அவர்களுடைய தலைமையில், இதற்கு முன்பதாக ஹசன் நசருல்லா தலைமையில் இருக்கக்கூடிய இருந்த ஹிஸ்புல்லாக்களுடைய கைகளில் அதிகாரம் குவிந்து போயிருக்கிறது. எப்படி அதிகாரம் குவிகிறது என்று சொன்னால், நாட்டில் இரு பெரும் சமூகங்கள் இருக்கிறார்கள். ஒன்று சுன்னா பேசக்கூடிய சன்னி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், இரண்டாவதாக ஷியாக்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டு சாரார்ல இரண்டு தரப்புமே பலம் பொருந்தியவர்களாக இருந்தாலும் சன்னி முஸ்லிம்களை பொறுத்தவரையில அவர்களுக்கு என்று எந்த ஒரு நாடும் நேரடியாக ஆயுதங்களையோ வேறு வேறு உதவிகளையோ கொடுத்து அவர்களை பலமாக தக்க வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் ஈரானுடைய நேரடி ஆதரவு இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் உலகில் மிக பலமான ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவாக இன்றைக்கும் செயல்பட்டு வருகிறார்கள். அதனால தான் இஸ்ரேலையே நேரடியாக அவங்களால எதிர்க்க முடிந்ததையும் நம்ம கடந்த ஆண்டுகளில் பார்த்திருக்கிறோம். இந்த சூழல்ல தான் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த புரிந்துணர்வு சமாதான நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, உடனடியாக ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை களைய வேண்டும் என்ற தீர்மானம் கொண்டு வரப்படும் போது ஹிஸ்புல்லாக்களுடைய அரசியல் பிரிவு உடனடியாக அதை மறுத்திருந்த நேரம் ஹிஸ்புல்லாக்களுடைய பொதுச் செயலாளர் நாயிம் காசிம் அவர்களும் அது தவறான முடிவு, நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு நளினப்போக்கோடு ஒரு பதிலை சொல்லியிருந்தார். அந்த நளினப்போக்கோடு அவர் பதில் சொன்ன நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்று சொன்னால், கண்டிப்பாக அவர்கள் ஈரானோடு எந்த கலந்துரையாடல்களையும் நடத்தாத நேரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பேச்சுவார்த்தையுமே நடத்தலை. அதனால தான் ஒரு ஒரு சாதாரணமான சாதுவான ஒரு பதிலை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை அவர் ஊடகங்களில் வந்து பேசியிருந்தார். அந்த பேச்சு சாதாரணமான பேச்சு கிடையாது. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய வாசகங்கள் என்னன்னா, நாங்க எங்களை ஆயுத களைவுக்கு வற்புறுத்தினால் லெபனானுக்குள் ஒரு கர்பலா வெடிக்கும் என்கிறார், லெபனானுக்குள் உள்நாட்டு போர் வெடிக்கும் என்கிறார், லெபனான் அரச படைகளோடு நாங்கள் மோத வேண்டி வரும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டி வரும் என்கிற வார்த்தைகளை எல்லாம் நாயிம் காசிம் அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்ததை நம்ம அவருடைய ஊடக அந்த அறிவிப்புல பார்க்க முடிகிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, தாங்கள் யாரை சார்ந்து இருக்கிறார்களோ அந்த ஈரான் தற்போது பலமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த வார்ல ஃபைனல் கட்டாக எது நடந்ததுன்னு சொன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான வார் நடைபெற்றது. அதிலும் குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் வார்ல கடைசியாக தாக்கப்பட்ட சிஜில் என்கிற வகையான ஒரு ஆயுதத்தை, ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி தான் ஈரான் இஸ்ரேலை தாக்கினாங்க. அத்தோடு தான் போதுமுடா யுத்தத்தை நிறுத்திக்கிறோம்டான்னு பன்னிரண்டு நாள்ல இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஏன்னா சிஜிலுங்கிறது இருபத்தி நான்கு ஏவுகணைகளாக பிரிந்து வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒன்று. அதை தாண்டி இந்த ஏவுகணை பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஈரானால் தயாரிக்கப்பட்டது. பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டது இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னா இப்ப நவீனத்துவத்தை வைத்து அவர்கள் தயாரித்திருப்பதெல்லாம் எப்படி இருக்கும் என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. ஆறு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆறு அரபு நாடுகள் இஸ்ரேலிடம் படுதோல்வி அடைந்தது. ஆறு நாள்ல அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. பல பகுதிகளை, சிரியாவினுடைய பகுதிகள், லெபனானுடைய பகுதிகள், ஈஜிப்டினுடைய பகுதிகள் என்று பல பகுதிகளையும் இஸ்ரேல் கைப்பற்றியிருந்த நிலையில பன்னிரண்டு நாள் வார்ல அமெரிக்காவே தலையிட்டு யுத்தத்தை நிறுத்திக் கொள்வோம் என்று பேச்சுவார்த்தை நடத்தி யுத்தத்தை முடித்துக் கொண்டார்கள். அதிலும் கடைசி அடியை நாங்க தான் அடிப்போம் என்று சொல்லி வைத்தாற்போல் கத்தாரினுடைய உதை போர்ட் வரைக்கும் ஈரான் தாக்குதலை நடத்திவிட்டு தான் முடித்தது. எனவே நான் தான் பெரிய அண்ணன் மத்திய கிழக்குல, என்ன மீறி ஒருத்தனும் கிடையாதுங்கிறதை ஈரான் நிரூபித்து விட்டது. ஈரானை தாண்டி ஹிஸ்புல்லாக்கள் எதுவும் செய்ய போவதில்லை. ஈரான் இருக்கிற வரைக்கும் ஹிஸ்புல்லாக்களை அடக்கவும் முடியாது என்பதுதான் நிதர்சனமான நிலையாக இருக்கிற நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுதங்கள் களையப்பட வேண்டும் என்கிற அறிவிப்பை லெபனானுடைய அரசாங்கம் விடுத்ததோட ஈரானுடைய பாதுகாப்பு உச்ச கவுன்சிலினுடைய மிக முக்கியமான ஒருவராக இருக்கக்கூடிய அலி லாரிஜானி அவங்க உடனடியாக லெபனானுக்கு வர்றாரு. லெபனானுடைய அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் சந்திக்கிறாரு. இந்த சந்திப்பு தான் நாயிம் காசிம் அவர்களை அவ்வளவு வேகமாக அவ்வளவு அழுத்தமாக பதிலளிக்க தூண்டி இருக்கிறது. காரணம் என்னன்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களை ஆயுத களைவு என்பதை ஈரான் விரும்பவே விரும்பவில்லை. நீங்க ஆயுதத்தை களைய வச்சீங்கன்னா எங்களுக்கு அவங்களை காப்பாற்ற தெரியுங்கிறதை ஈரான் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அமெரிக்கா உங்களுக்கு எதையெல்லாம் தர நினைக்கிறதோ அதை விட அதிகமாகவே நாங்களும் தர தயாராக இருக்கிறோம் என்கிற பேரங்களும் அதிலே பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா தொட்டு காட்டிவிட்டு போகக்கூடியதை அல் ஜசீராவினுடைய விரிவான கட்டுரையில் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அல் ஜசீராவினுடைய கருத்து பிரகாரம் லெபனான்ல ஆயுத களைவை ஹிஸ்புல்லாக்கள் செய்வதற்கு கண்டிப்பாக ஈரான் வழிவிடாது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள், அதை மீறி ஏதாவது நடந்தால் ஒரு கர்பலாவை நீங்கள் புதிதாக நவீன கர்பலாவை சந்திப்பீர்கள். அதை தாண்டியும் நாங்கள் உங்கள் மீது தாக்குதல்கள் நடத்த வேண்டி வரும், உள்நாட்டு குழப்பத்திற்கு அது வழிவகுத்துவிடும், கடைசியாக லெபனானுடைய ஆட்சியை நாங்கள் பிடிக்க வேண்டி வரும் என்கிற செய்திகளை எல்லாம் அவர் சொல்லி இருக்கிறதுல இருந்து ஆயுத களைவு என்பது கனவிலும் நடக்காத ஒன்று என்பதையும் நாயிம் காசிம் அவங்க தெளிவாக இந்த உலகத்திற்கே சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளைத்தான் கடந்த வெள்ளிக்கிழமை நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே லெபனானுடைய ஆட்சி அதிகாரம்ங்கிறது ஒரு டம்மியாகத்தான் அவங்க இருப்பாங்களே தவிர மெயின் ஆட்சி பரம்பை ஹிஸ்புல்லாக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனைகளை நடத்துகிறார்கள், பாடசாலைகளை நடத்துகிறார்கள், பள்ளிகளை நடத்துகிறார்கள், பல்கலைக்கழகங்களை நடத்துகிறார்கள். மொத்தத்தில் அவங்க தான் ஒரு ரியல் கவர்மெண்டாக அங்கே இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதோடு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி எட்டு இடங்களில் சீட்டில் அறுபதுக்கு மேற்பட்ட இடங்களை ஹெஸ்புல்லாக்களுடைய கூட்டணி தான் தக்க வைத்துக் கொண்டும் இருக்கிறது என்பதையும் இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. எனவே இதுதான் லெபனானுக்குள் நடைபெற்று வருகிறது. ஹெஸ்புல்லாக்கள் ஆயுத களைவு என்பது அசாத்தியம் என்பதை மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் ஜனநாயக முறையில் பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.